அனைவருக்கும் வணக்கம். நான் சந்தியா மாதேஸ்வரன். இந்த பதிவில் உங்களுக்கு நிறைவேறாத ஆசைகள், கனவுகள், லட்சியம், குறிக்கோள் இதை வந்து நாம் எப்படி நிறைவேற்றலாம் அப்படின்றத இந்த பதிவில் ஒரு ஏஞ்சல் நம்பர் மூலம் ஒரு வழிமுறையை வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவிலே வந்து அந்த வழிமுறையை வந்து நம்ம எப்படி கடைப்பிடிக்கணும், என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணுன்றதையும் வந்து இந்த வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். நம்மளுக்கு நிறைய நாளாக நிறைய கனவுகள், லட்சியம், இது மாதிரி நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் அது நிறைவேறாமல் ஏதாவது ஒரு தடங்கள் இல்லை ஏதாவது ஒரு சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நாம் இதற்கு வந்து ஏதாவது ஒரு வழிமுறையை வந்து நம்ம கண்டுபிடிச்சி அந்த லட்சியத்தை நம்ம அடையிறதுக்கான வழியை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அதில் வந்து இந்த வழிமுறை வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பூஜை, பரிகாரம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி அவங்களோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக அவங்க அந்த பூஜை பரிகாரம் எல்லாம் கண்டினியூவாக பண்ணிகிட்டே வருவாங்க. அவங்களோட ஆசையும் ஒரு நாள் வந்து நிறைவேறும். அவங்க பூஜை பரிகாரம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு அவங்க உள்ளமும் மனசு இதெல்லாம் வந்து வீடு இதெல்லாம் சுத்தமாக வச்சுட்டு அவங்க அந்த பூஜை பரிகாரம் எல்லாம் செய்வாங்க. நிறைய பேருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கும். ஆனால் சுத்தமாக, அதாவது பூஜை ரூமை சுத்தமாக வச்சுட்டு வீட்டை சுத்தமாக வச்சுட்டு ஒரு பரிகாரத்தை செய்கிறதுக்கோ பூஜை செய்கிறதுக்கோ அவங்க வந்து அவ்வளோவா அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கடவுள் நம்பிக்கை, ஆன்மீக ரீதியான ஒரு நம்பிக்கை இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வழிமுறையை வந்து அவங்க பின்பற்றலாம். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நிறைய ஈஸியாகவும் இருக்கும். ஒரு விஷயம் நம்மளுக்கு நிறைவேறும்னா அது இல்லை ஒரு விஷயம் வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம செய்யணும், அந்த தொடர்ச்சியாக நம்ம செஞ்சால் அது பழக்கமாயிடும் அப்படின்றதுக்காக ஒரு விஷயம் நடைபெறத்துக்காக நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள்ன்றதை வந்து ஒரு மண்டலம், அந்த ஒரு மண்டலம் வந்து கண்டினியூவாக செஞ்சுட்டே இருந்தால் பழகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இருபத்தி ஒரு நாட்களில் பண்ணுவாங்க. இந்த இருபத்தி ஒரு நாட்கள் ஒரு விஷயம் நம்ம பண்ணும்போது அது இருபத்தி இரண்டாவது நாட்கள் என்ன ஆகும்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம பிரபஞ்சமோ நம்ம உள் மனதோ இது இந்த டைமில் வந்து நீங்கள் எதை பண்ணியிருப்பீங்க அப்படின்றத நம்மளுக்கு ரீகால் பண்ணி அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுக்கான வழிமுறையை வந்து அதுவே பண்ணும். அதனால தான் நம்ம ஒரு விஷயத்தை தொடங்கிறதுக்கு இல்லை ஒரு பழக்கமாகறதுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் கடைப்பிடிங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் வந்து நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயம் காலையில் அஞ்சு மணிக்கு எழணும், இல்லை காலையில் நான் நாலு மணிக்கு எழணும், இந்த பரிகாரம் செய்யணும், இல்லைன்னா நான் படிக்கணும், இல்லை நான் ஃப்யூச்சருக்கு வந்து ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பண்ணணும், அதிகாலையில் எழணும் அப்படின்றத வந்து நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் வந்து அதிகாலையில் எழணும்னு சொல்லிட்டு நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் அஞ்சு மணிக்கு எழணும்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டு கடைப்பிடிச்சிட்டே வந்தீங்கன்னா இருபத்தி இரண்டாவது நாட்கள் வந்து ஐந்து மணிக்கு மேலே உங்களுக்கு வந்து தூக்கமே வராது. நீங்கள் திரும்பி திரும்பி படுத்தாலும் என்ன பண்ணாலும் அந்த ஐந்து மணிக்கு தூக்கமே வராது. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த டைமில் நீ எழுந்து இதெல்லாம் பண்ணுவ அப்படின்றத வந்து நம்ம ரீகால் பண்ணிகிட்டே இருக்கோம். அதனால தான் ஒரு விஷயத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம இப்போது எனக்கு வந்து நிறைய ஆசைகள் இருக்குது, ஆனால் என்னால் அதை கடைப்பிடிக்க முடியலை, ஏதாவது ஒரு தடங்கல்கள் சிக்கல்கள் ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்குது, என்னால் என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணலான்னா, இப்போ நம்ம இந்த ஒரு ஏஞ்சல் நம்பர், இது ஏஞ்சல் நம்பர்ன்றது ஏஞ்சல் வழிமுறை, இதெல்லாம் வந்து ஒரு நிரூபிக்கப்பட்ட ஒரு வழிமுறை. இந்த வழிமுறையே நம்ம செய்கிறதுனால நம்ம ஆசைகளில் வந்து கனவுகளை வந்து நம்ம நிறைவேற்றலாம். இதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். கணவன் மனைவி இரண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு காரணத்தினால சண்டை வந்துடுச்சு. அவங்க சண்டை வந்து பிரிஞ்சிட்டாங்க. இல்லைன்னா நிறைய பேருக்கு வந்து சொந்த வீடு கட்டணும், ஆனால் அவங்களால வீடு கட்ட முடியல. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, வேலை தேடிட்டே இருக்காங்க, வேலை கிடைக்கல. இந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் எப்படி கடவுள்கிட்ட வேண்டணும், இல்லை இந்த பரிகாரம் செய்யும் போது இந்த வழிமுறையை ஏஞ்சல் நம்பர் மூலிமா வழிமுறை செய்யும் போது அவங்க என்ன வேண்டணும், இல்லை பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்கணுன்னா, இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்காங்கன்னா என் மாமனார் இப்படி சொல்லிட்டாங்க, மாமியார் இப்படி சொல்லிட்டாங்க, இதனால் பிரச்சனை வந்துச்சு, இப்படி ஆச்சு, என் கணவர் பேசலை, இந்த மாதிரிலாம் நம்ம எதுவுமே நினைக்கக்கூடாது. ஃபைனல் என்ன நம்மளுக்கு ரிசல்ட் வேணும், கணவன் மனைவி ஒன்றாக இருக்கணும், நானும் என் கணவரும் சேரணும், நான் ஒற்றுமையோடு இருக்கணுன்றது நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அப்போது பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் என்ன கேட்கணுன்னா, நானும் என் கணவரும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் அப்படின்றத கேட்கணும். வீடு கட்டுறதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சொந்த வீடு வேணுன்றதுக்காக இப்போது நம்மளுக்கு இடம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை லோன் கிடைக்காம இருக்கலாம், இல்லை ரிஜிஸ்டர் பண்ணுறதுல ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிற சிக்கல்கள், கஷ்டங்கள், அதுக்கான தடைகளை வந்து நம்ம யோசிக்கவும் கூடாது. நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும் போது இதெல்லாம் நம்ம திங்க் பண்ணக்கூடாது. நான் எனக்குன்னு சொந்த வீடு கட்டிட்டேன், அந்த சொந்த வீட்டில் நானும் என் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்றத மட்டும்தான் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டணும். அதாவது உங்களுக்கு ஃபைனல் ரிசல்ட் என்ன வேணுமோ அதை மட்டும்தான் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். அதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டவும் கொடுக்கும். இப்போ வந்து இந்த ஏஞ்சல் வழிமுறையை வந்து நம்ம எப்படி பண்ணலான்னா, இந்த ஏஞ்சல் வழிமுறைக்கான நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இப்போது இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, கையில் இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இந்த கையில் வந்து ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்றத வந்து எழுதிக்கோங்க. இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸை வந்து நம்ம பிளாக் பெனில் தான் எழுதணும், ப்ளூ பெனில் தான் எழுதணுன்றதில்ல, எந்த கலராக இருந்தாலும் நீங்கள் எழுதிக்கலாம். அதில் வந்து பென்னுலேயோ இல்லை ஸ்கெட்ச்லேயோ ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கிறதுக்கு இருக்கிற மாதிரி நீங்கள் டபுள் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்றத வந்து ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ன்றதை எழுதிக்கோங்க. அதாவது இடது கையில் நம்ம வாட்ச் கட்டுவோம்ல, அந்த வாட்ச் கட்டுற பகுதியில் வந்து ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்றத வந்து எழுதிக்கோங்க. இதை எழுதிட்டு நம்ம இதை வந்து நீங்கள் அலுவலகத்துக்கு ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா இதை நீங்கள் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடி எழுதிட்டு நீங்கள் ஆஃபீஸ்க்கு போங்க. சப்போஸ் வீட்டில் இருக்கவங்களா இருந்தாங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸை வந்து எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு இது இந்த மாதிரி எழுதிட்டு கையில் எழுதிக்கோங்க. இது ஒன்று. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலையில் தூங்கி எழுந்த உடனும் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியும் ஒரு ரெண்டு time one one seven six one one seven six அப்படின்றத வந்து இரண்டு முறை சொல்லுங்கள். இது வந்து இரண்டாவது. மூன்றாவது முறை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒன் ஒன் செவன் சிக்ஸ் என்ற ஏஞ்சல் நம்பரை நீங்கள் இருபத்தி ஒரு நாளைக்கு நாற்பத்தி அஞ்சு டைமு எழுதுங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, தண்ணி குடிக்கிற வாட்டர் பாட்டிலில் வந்து ஒன் ஒன் இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படின்றத வந்து எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு டைமும் தண்ணி குடிக்கும்போது அதை பார்க்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நூறு டைமாவது அந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கான வேண்டுதலை வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட வைங்க. எனக்கு இந்த மாதிரி நான் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கணும், நான் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்துட்டேன், நான் சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறேன், அப்புறம் நான் எனக்கு நல்ல வேலை நான் நினைச்ச சம்பளத்துடன் கிடைத்து விட்டது, நானும் என் கணவரும் ஒற்றுமையுடன் வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த வேண்டுதலை வச்சு நீங்கள் அதை வந்து பார்க்கும்போது உணரும்போது உங்களுக்கு அது வந்து பிரபஞ்சம் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஒரு இது வந்து டபுள் ஒன் செவன் சிக்ஸ்ன்றது வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சல் நம்பர். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறுச்சா இல்லையான்றதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு டைமில் ஒரு ஆசைகளை மட்டும் நீங்கள் வந்து முன் வைக்கணும் பிரபஞ்சத்துக்கிட்ட. நீங்கள் வந்து எனக்கு உ நம்மளுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும், வீட்டில் பிரச்சனை இருக்கும், அலுவலகத்தில் பிரச்சனை இருக்கும், வெளியில் பிரச்சனை இருக்கும், சொந்தக்காரங்கிட்ட பிரச்சனை இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ஒரே டைமில் நீங்கள் வச்சிங்கன்னா பிரபஞ்சம் எது கொடுக்கணும் எது இவங்களுக்கு தேவைன்றத பிரபஞ்சமே ஒரு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் ஒரு டைமில் ஒரு ஆசையை அதை வந்து ரொம்ப தெளிவாகவும் அது கண்டிப்பாக நடக்கணுன்றத அந்த இதோடு நீங்கள் கேட்கும்போது அந்த ஆசைகள் வந்து கண்டிப்பாக பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.